ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருச்சிக்கு ரொம்பவே பக்கத்துல உள்ள ஃபேமஸான மலையில உள்ள முருகனை தான் பார்க்க போறோம் இன்னைக்கு. இந்த வீடியோல இந்த கோயிலை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் சொல்றோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயில் கரெக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து இருபது கிலோமீட்டர்ல விராலிமலைங்கிற ஊர்ல வந்து அமைஞ்சிருக்கு. விராலிமலை முருகன் கோயில் என்றாலே ரொம்பவே ஃபேமஸா இருக்கும். அந்த கோயில் தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். பக்தர்கள் மலை ஏறுவதற்காக வசதியாக வெறும் இருநூத்தி ஏழு படிக்கட்டோட அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் வந்து வாகனத்துல நேரடியாக மலை உச்சிக்கு செல்லவும் தார்ச்சாலை அமைக்கப்பட்டிருக்கு இந்த கோயில்ல வந்து. அதாவது மலைக்கு செல்லும் வழியில வந்து இடும்பன் சன்னதியில வந்து மீனாட்சியும் சுந்தரேஸ்வரும் ஒரு குகை வந்து சன்னதி இருக்கான். அப்புறம் படிக்கட்டு முடிவுல வந்து சந்தன கோட்டை மண்டபமும் நவராத்திரி மண்டபமும் வந்து இருக்கு. அதாவது இந்த கோயில் மலை உச்சியில வந்து பழந்தோட்டம் வந்து பச்சை பசுமையா கண்ணுக்கு குளிர்ச்சியா பாக்குறதுக்கே செம்மையா இருக்கும். நல்லா மன நிம்மதியோட நம்ம சாமி கும்பிட்டு வரலாம். முருகனோட வாகனமான மயில் வந்து அதிகமா அந்த கோயில்ல இருக்கும். நீங்க எங்க அந்த கோயில பார்த்தாலும் மயில் எங்க வேணாலும் இருக்கும் நிறையா. இந்த கோயிலோட ஓப்பனிங் க்ளோசிங் டைம் பார்ப்போம். இப்ப காலையில வந்து ஆறு மணிக்கு ஓப்பன் ஆகி மதியம் வந்து பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் ஆகுது. அதே மாதிரி ஈவினிங் வந்து நாலு மணிக்கு ஓப்பன் ஆகி இரவு வந்து எட்டு மணிக்கு க்ளோஸ் ஆகுது. இந்த கோயிலுக்கு பஸ் வசதின்னு பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து நிறைய பஸ் இருக்கு. மற்றபடி வேற ஊர்ல இருந்தும் விராலிமலை முருகன் கோயிலுக்கு பஸ் வசதி நிறையவே இருக்கு. டூ வீலர் ஃபோர் வீலருக்கும் கார் பார்க்கிங்க்கும் இருக்கு. உங்களுக்கு இடம் இருக்கு, பிளேஸ் இருக்கு. கோயிலோட வரலாறு பாத்தீங்கன்னா ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்ன ரொம்ப பழமையான ஒரு கோயில். இந்த கோயில் யார் கட்டினாங்கன்னா அழகிய மணவாளன் என்ற மன்னரால் அமைக்கப்பட்ட கோயில் என்று வரலாறு கூறுது. இந்த கோயில வந்து சரவண பொய்கையும் இருக்கு. இந்த கோயிலுக்கு செல்லும் மலை பகுதியில கிழக்கு பகுதியில வந்து மை கண்ணுடையால் வந்து அம்மன் சன்னதி இருக்கு. சரவண பொய்கை தெற்கு பகுதியில வந்து நாகதீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. தல விருட்சம் காசி வில்வம். அதாவது எந்த ஒரு முருகன் கோயிலையும் அல்லாத ஒரு விசித்திரமான வழக்கம் அந்த கோயில்ல இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. சுருட்டை வந்து நிவேதனமாக படைக்கிறாங்க. அது வந்து வழக்கமாவே ஆயிருச்சு. அதாவது ஐயனாருக்கும் கருப்பசாமிக்கும் தான் சுருட்டை வச்சு படைச்சிருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த கோயில்ல வந்து முருகனுக்கு சுருட்டை வந்து படைச்சிருக்காங்க. இந்த கோயிலோட பிரார்த்தனை நேர்த்திக்கடன் பாத்தீங்கன்னா மன அமைதியும் குழந்தை பாக்கியத்துக்கும் வேண்டிப்பாங்க. குழந்தை பிறந்தோட அந்த குழந்தையோட ஆரோக்கியத்தையும் வேண்டிப்பாங்க. ஆயுள் வந்து நீடிக்கிறதற்கும். அப்புறம் இந்த கோயிலோட மெயின் என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தையை தத்து கொடுப்பதற்கும் தவிட்டுக்கு தாய்மாமன் வாங்குவதற்கும் இந்த கோயில் ரொம்பவே ஃபேமஸ். நல்லா முடிஞ்ச அளவு கோயிலை வந்து கவர் பண்ணியாச்சு. கோயிலோட சிறப்பு அம்சங்களையும் சொல்லியாச்சு. ஆல்ரெடி இந்த விராலிமலை முருகன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த விராலிமலை முருகன் கோயிலுக்கு போகாதவங்க சென்று வந்து அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.